சரஸ்வதி தேவி கல்வி, கலை மற்றும் ஞானத்தின் அதிபதியாக திகழ்பவள். வாக்தேவி மூன்று காலங்களில் காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி என்று மூன்று வடிவங்களை கொள்கிறாள் என்கின்றன புராணங்கள். ஞான சரஸ்வதியை சிவபெருமானிடமிருந்து வெளிப்படும் ஞான பெண் என்று போற்றுகின்றன ஞான நூல்கள். அதனால்தான் அவள் சிவபெருமானைப் போலவே ஜடாமகுடம் தரித்து அதில் பிறைச்சந்திரனைச் சூடியுள்ளாள். ரீதத்துவநிதி நூலானது சரஸ்வதி சந்திரனைச் சூடி அமுத கலசத்தை ஏந்தியிருக்கிறாள் என்று கூறுகிறது. பிரம்மனின் தேவியாகப் போற்றப்படும் சரஸ்வதி பிரம்மனின் நாவில் குடிகொண்டிருக்கிறாள் என்றும் சொல்லப்படுகிறது. சரஸ்வதியின் வாகனம் அன்னப்பறவை. சில நூல்கள் கலைவாணியின் வாகனமாக மயிலை குறிப்பிடுகின்றன. ராஜஸ்தானில் சில தலங்களிலும் மும்பையிலும் மயில் மீது வீற்றிருக்கும் சரஸ்வதியை தரிசிக்கலாம். தவிர ஆட்டின் மீது அமர்ந்திருக்கும் சரஸ்வதியின் திருவடிவங்களும் உண்டு. பௌத்தர்கள் சரஸ்வதி தேவியை சிம்ம வாகனத்தில் எழுந்தருளச் செய்து வழிபட்டார்களாம். பண்டைய காலத்தில் அரசர்களும் புலவர்களும் மொழி விவாதம் செய்யும்போது அவர்கள் அமர்ந்திருக்கும் ஆசனத்தில் கொடியும் இணைக்கப்பட்டிருக்குமாம். இதை சாரதா துவஜம் என்பர். இதில் சரஸ்வதி தேவியின் திருவுருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். வேதங்கள் சரஸ்வதி தேவியை துதிகளின் வடிவாக இடா என்றும், அறிவின் விளக்கமாக பாரதி என்ற பெயரிலும், ஞான வடிவில் திகழும் அவளை சரஸ்வதி என்றும் போற்றுகின்றன. பாரதி மக்களுக்கு கல்வி, கலை, ஞானத்தை அருள்கிறாள். சரஸ்வதி தேவி வேள்விகளை காப்பதுடன் சகல செல்வத்தையும் நம்முடைய கல்வியின் மூலம் கிடைக்க அருள் செய்கிறாள் என்கின்றன ஞான நூல்கள். நவராத்திரியில் நவமி திதியில் முறைப்படி சரஸ்வதி தேவியை வழிபட்டால் அனைத்து கலைகளிலும் சிறந்து விளங்கலாம் என்கின்றன ஞான நூல்கள். இந்த புண்ணிய தினத்தில் அன்னை சரஸ்வதியை விரிவான முறையில் பூஜை செய்யும் முறைகள் உண்டு. முறைப்படி பூஜை அறையில் கலசம் வைத்து அதில் அன்னையை எழுந்தருளச் செய்து வேத விற்பன்னர்களின் வழிகாட்டலுடன் பூஜை செய்யும் வழக்கம் உண்டு. சரஸ்வதி பூஜைக்கு முதல் நாளே, அதாவது இன்று, பூஜை அறையை கழுவி சுத்தம் செய்து கோலங்கள் இட்டு அலங்கரிக்க வேண்டும். இல்லையென்றால் நாளை காலையிலாவது இதை செய்து விடுவது நல்லது. பூஜை அறையில் பிள்ளைகளின் பாட புத்தகங்களை அடுக்கி மேடை அமைக்க வேண்டும். புத்தகங்களை அடுக்கி அதன் மீது வெண்பட்டு அல்லது வெள்ளை ஆடை ஏதேனும் ஒன்றை விரித்து அலங்கரிப்பார்கள். மேடையில் மையமாக சரஸ்வதி தேவி படம் அல்லது பிம்பத்தை, விக்கிரகத்தை வைத்து பூஜைக்கு தயாராக வேண்டும். அன்னை சரஸ்வதி தேவியின் படம் அல்லது பிம்பத்துக்கு சந்தன குங்குமத் திலகமிட்டு பூக்கள் சூட்டி அலங்கரிக்கலாம். அருகிலேயே பூஜைக்கான கலசம் வைத்து அதில் ஏலக்காய் முதலான வாசனை திரவியங்களை போட்டு தங்க ஆபரணங்கள், முத்துக்கள் போன்றவற்றை போடுவதும் உண்டு. கலசத்தில் வாயில் மாவிலை தேங்காய் வைத்து வணங்கி பூஜையை தொடங்க வேண்டும். புத்தகத்தை வைக்கும் முன் சிறிது நேரம் படித்துவிட்டு வைத்துவிட வேண்டும். அதே போன்று அவரவர் அன்றாடம் பயன்படுத்தும் நோட்டு புத்தகங்கள், லேப்டாப், செக் புக், கணக்கு புத்தகங்களையும் வைக்கலாம். முதலில் முழுமுதற் தெய்வமாம் விநாயகரை தொழுது நாம் மேற்கொள்ளப் போகும் சரஸ்வதி தேவிக்கான பூஜை எவ்வித தடங்களுமின்றி நிறைவேற அருள் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும்.
பின்னர் சரஸ்வதி தேவியை மனத்தில் தியானித்து, தாயே என் பூஜையை ஏற்று அறியாமால் ஏதேனும் பிழை நேர்ந்தால் பொறுத்து பூரண அருளை வழங்க வேண்டும் என்று மனதார வேண்டிச் சங்கல்பித்துக் கொண்டு உரிய துதிப்பாடல்களை பாடி வணங்க வேண்டும். குமரகுருபரர் அருளிய சகலகலா வல்லி மாலை முதலான துதிப்பாடல்களை குடும்பத்துடன் சேர்ந்து பாடுவது விசேஷம். பின்னர் தூப தீப ஆராதனைகளைச் செய்ய வேண்டும். நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். இதில் முக்கியம் பிறருக்கு தானம் வழங்குவது. ஏழைகளுக்கு பிரசாதங்களை வழங்கி அவர்கள் உண்ட பின்னர் நாமும் பிரசாதம் ஏற்கலாம். சரஸ்வதி பூஜை அன்று ஏடு அடுக்கும் நாம் மறுநாள் விஜயதசமி தினத்தில் உரிய நேரத்தில் சரஸ்வதி தேவிக்கு கற்கண்டு கலந்த பால் நைவேத்தியம் செய்து ஏடு பிரிக்க வேண்டும்.